வணக்கம் உறவுகளே, ஒரு முக்கியமான இடத்திற்கு உங்களை அழைத்து செல்ல போகிறேன். நான் இப்போ அங்கே தான் நிற்கிறேன். உங்களுக்கு தெரியும், இளவேணி காலம், அதாவது வந்து சமரும் துவங்கி விட்டது. இப்போ நடக்கிற இடம் வந்து இப்போ இந்த ஒன்று கூடல் நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். அதனுடைய அனுபவங்களை உங்களுக்கு நான் தரப்போறேன். இதை பார்த்தோன்னே எங்களுக்கு விளங்கும். பழம் காலத்து, அதாவது நாற்பதாம் ஆண்டு, நாற்பத்தெட்டாம் ஆண்டு, ஐம்பதாம் ஆண்டு, அறுபதாம் ஆண்டு காலத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட கார்களை வைத்திருக்கிற வயது முதிர்ந்த கார் பிரியர்கள் அதை அப்படியே எதுவுமே பழுதடையாமல் புத்தம் புதிதாக பராமரிக்கின்ற கார் ஓனர்ஸ், காரினுடைய உரிமையாளர்கள் சந்திக்கின்ற ஒன்று கூடல் நிகழ்ச்சி இது. இனி அடுத்த அந்த குளிர்காலம் தொடங்கும் வரைக்கும் இவ்வாறான ஒன்று கூடல்கள் நடக்கும். இவர்களுடைய கார்களினுடைய கண்காட்சிப்படுத்தல்களும், இவர்களுடைய கார்களுடைய விளக்கப்படுத்தல்களும், இவர்களுடைய கார்களின் ஓட்டுகின்ற நிகழ்வுகளும் இந்த சுற்று வட்டாரத்திலே நிகழும். இது மார்க்கம் பகுதியிலே நிகழ்கின்ற ஒரு விடயம். அந்த பகுதி எங்கே நடக்கும் அடுத்த விடயம் எல்லாம் நான் அப்டேட் பண்ணுவேன். இதற்கென்று ஒரு சங்கமே வைத்திருக்கிறார்கள். பார்ப்போம், உள்ளுக்குள்ளே போவோம், நாங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு விதம் விதமான கார்கள், கண்ணை பறிக்கின்ற கலர்களில், அதைவிட இப்போதும் புதிய கார்களுக்கு ஈடு இணையாக மின்னிக் கொண்டிருக்கின்ற கார்களைத்தான் பார்க்க போகின்றோம். இவையெல்லாம் நாற்பதாம் ஆண்டு இரண்டாம் உலகப்போர் காலத்தினுடைய கார்கள். இதை பாருங்கள், எப்படி ஒரு சொகுசு விமானத்தினுடைய சொகுசு விமானத்தினுடைய உட்பாகங்கள் எப்படி இருக்குமோ, அதாவது தனியார் ஜெட் போன்ற உள்ளார்ந்த உள் இன்டீரியர் விஷயங்கள் காணப்படுகின்றன. எல்லாமே அந்த காலத்தினுடைய கார் வகை பிராண்டுகள். அந்த பிராண்டுகள் இப்போவும் வந்து சில பிராண்டுகள் இல்லாமையே போயிட்டுது கார் சந்தையில். என்றாலும் எப்படி இப்போவும் அதை வந்து இயந்திரங்களை வடிவாக மெயின்டைன் பண்ணி பராமரித்து காரினுடைய இன்டீரியரையும் அவுட் சைட்டையும் எப்படி வந்து அவர்கள் மெயின்டைன் பண்ணி வைத்திருக்கிறார்கள். இதைத்தான் சொல்கிறது கார் பிரியர்கள் என்று சொல்வது. அதாவது இந்த காரை பார்த்தா நீங்கள் ரெண்டாம் உலகப் போரில் தயாரிக்கப்பட்ட காருன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? இல்லை. பாருங்க, இப்படி நிறுத்தி போட்டு ஒவ்வொரு ஓனர் மேலும் தங்கள் அளவலாவி கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய கார்களை பற்றியும் தங்களுடைய நிகழ்ச்சிகளை பற்றியும் ஒவ்வொருவரும் இந்த காரை காதலிக்கிறார்கள். இந்த இந்த கார்கள் தங்களுக்குரிய கார்களை வந்து கொண்டு வந்து விட்டு விட்டு இந்த பழைய கார்களினுடைய ஓனர்கள் அவர்களும் இரண்டாம் உலகப் போர் காலத்திலே இருந்து வாழ்ந்தவர்கள் தான். பாருங்கள், நீங்கள் வயதை நினைக்கலாம் அறுபத்தைந்து எழுபது என்று, அப்படி அல்ல. அவர்கள் நூறை எட்டிய வயதினர். அவர்களுடைய கார்களை கொண்டு வந்து விட்டு விட்டு இந்த கிளப்பிலே வந்து அவர்கள் ஒரு நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணுகிறார்கள். மக்களும் பார்ப்பதற்காகவும் தங்களுடைய கார்லே ஒரு போட்டி வைப்பார்கள், இதில் யார் பெஸ்ட் என்று. பாருங்கள் எப்படி இருக்கின்றது என்று. ஒரு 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 விமானம் இறக்கை பறை பறந்து வ- விரித்து பறக்கின்ற ஒரு விமானம் போலத்தான் அவர்கள் முடிவை பண்ணி வைத்திருக்கிறார்கள். பயங்கர சந்தோஷமா இருக்கு. இந்த இடத்தை விட்டு போகவே மனமில்லை. ஏனென்றால் நானும் ஒரு வகையில் ஒரு கார் பிரியர் தான். இந்த பழைய கார்களை எடுத்து முடிவை பண்ணி இப்படி ஜெட் போல பராமரிக்கணுமென்ற ஆசை இருக்குது. ஊர்லேயும் அப்படி ஒரு காரை பார்த்து போட்டு அதை பிறகு விட்டாச்சு. ஆனால் இங்கே Canada வில் வந்து பா கேட்கல தான் இன்னும் புல்லரிக்குது. இப்படியான கார் பிரியர்கள் உலகம் பூராகவும் வியாபித்திருக்கிறார்கள் என்று. விதம் விதமான கார்கள் உள்ளுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்களா, இப்போ எப்படி ஒரு சொகுசு விமானம், சொகுசு தனியார் ஜெட் இருக்குமோ அது மாதிரி. நான் இதுக்கு ஒப்பிடலேண்டா தனியார் இப்போ இருக்கிற சொகுசு காருக்கு ஒப்பிட இல்லை. உள்ளுக்குள்ளே இருக்கிற சீட்டுகள், உள்ளுக்கு இருக்கிற இன்டீரியரை நீங்கள் பார்த்தீங்களா ஒரு தனியார் ஜெட்டுக்கு சமனாகத்தான் பராமரிக்கிறார்கள். அது அந்த பராமரிப்பை நீங்கள் வாயால் சொல்லிவிட முடியாது. அந்த காரை அவர்கள் ஆழமாக நேசிக்கின்றவர்களாக இருக்கிறார்கள். இந்த கார்கள்லாம் இப்போ பெறுமதி கூட. இப்போ இருக்கிற அஹ், புதிய வகை பிராண்ட் கார்கள், பிராண்ட் நியூ காரை விட, இப்போ இருக்கிற பிராண்டட் காரை விட இவர்கள் பராமரிக்கிற இந்த ரெண்டாம் உலகப் போர் காலத்தினுடைய கார்கள் பெறுமதியானவை. இவை விலை மதிப்பற்றவை என்றுதான் சொல்ல வேண்டும். இதை வந்து விற்க போறீங்களான்னு கேட்டால் எங்களுக்கு அடிதான் விழும். ஸோ நான் அந்த கேள்வி அவர்கள்ட்ட கேட்க இல்லை. என்னத்துக்கு இப்படி ஒன்று கூடல், ஏன் இந்த கண்காட்சி, நீங்கள் யார், இந்த கிளப் எப்படி நடக்கிறது இந்த நிகழ்ச்சி என்றுதான் நான் கேட்டறிந்து அவர்களோட அனுமதியோட, சில பேர் காரை தொட விட மாட்டார்கள், இன்டீரியரை கூட எடுக்க விட மாட்டார்கள். இரண்டாவது கைகள் டச் பண்ணு ஏதாவது க இது வந்து கீறல் வந்து விடுவோம் ஒன்று. அப்படி நான் கேட்டுத்தான் எடுத்துக்கொண்டிருக்கேன். பாருங்க, எடுத்துக்கொண்டிருக்க அடுத்தவர் என்ன என்ன பண்றார், அந்த கார் இன்னும் பிரம்மாண்டமாக இருக்குது. அதை பற்றி போய் பார்ப்போம். இதை பாருங்க, நாங்கள் ஊரில் வந்து ஆமக்கார் ஆமக்கார்னு சொல்கிறத விட வித்தியாசமாக இருக்குது. இந்த சில்களை பார்க்குறது எல்லாமே எல்லாமே ஸ்டீல்ஸ் தான். ஏதாவது ஒரு வாகனம் வந்து அடித்தா நொறுங்காது இப்போ இந்த கார் மாதிரி. அப்படி எப்படி வந்து தத்ரூபமாக வடிவமைத்து எடுத்திருக்கிறார்கள் பாருங்கள். உள்ளுக்குள்ள ரெண்டு சீட் இருக்கு. ரெண்டு சீட்டும் இப்போ இருக்கிற சொகுசு சீட்டுக்கு ஈடு இணையாக முடிவை பண்ணி வச்சிருக்கிறார்கள். சொகுசு இருக்கைகள். உள்ளுக்குள்ள வந்து ஸ்டேரிங்ல இருந்து மீட்டர், ப்ரெஷர் கேஜ், மீட்டர் பாக்ஸ் எல்லாமே அந்த காலத்துக்குரியது. உள்ளுக்குள்ள இப்பவும் ரே சில கார்களுக்குள்ள ரேடியோ பெட்டி இருக்குது. இந்த இதில் போடுறது எஃப்எம் இழுக்கிறது போக்கி டோக்கி மாதிரி. மற்றது இன்னும் ஒரு சில வகையில் வந்து கெசட் போடுற இதுகளை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறார்கள். பாருங்க எப்படி இருக்குது, எப்படி பெயிண்ட் பண்ணி இருக்கிறோம், எப்படி பளபளப்பாக இருக்குது. நான் கேமரா எடுக்கல அந்த பொடியிலேயே இந்த நடமாட்டங்கள் தெரியுது, இந்த முகம் தெரியுது. அந்த அளவுக்கு மெயின்டைன் அந்த பராமரித்து கொண்டிருக்கிறார்கள். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு தூசும் இல்லாமல் இன்றைக்கு நீங்கள் வாங்கின புது பிராண்ட் நியூ காரோட ஒப்பிட்டீங்களா எது பெறுமதியானதுன்றதை நீங்கள் பார்ப்பீங்க. அப்படியா கார் வந்து, அதுவும் பிராண்டட் கார்கள், அது இந்த லோகோக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இது இந்த தயாரிப்புகள் எல்லாம் நிறுத்தி விட்டார்கள். உலகத்தில் இப்படியான பழைய பிராண்டுகளை வந்து நசித்து டம் பண்ணி விட்டார்கள். ஆனால் இவர்கள் எப்படி வந்து இதை பராமரித்து கொண்டு வருகிறார்கள் என்பதற்கு இவர்களுடைய, அதாவது வந்து ஓல்ட் is new என்ற மாதிரி, ஓல்ட் is best என்ற மாதிரி, ஓல்ட் is gold என்ற மாதிரி இவர்களும் ஓல்ட். இவர்கள் வைத்திருக்கிற கார்கள் பிராண்டும் ஓல்டு, ஆனால் ரெண்டுமே வைத்திருக்கிற ஓனரும் நியூ பிராண்ட் நியூ மாதிரி தெரிகிறார்கள். இவர்கள் வைத்திருக்கிற காரும் பிராண்ட் நியூ மாதிரி தெரியுது. ஆகவே கார் பிரியர்களுக்கும் பழைய கார் பைத்தியக்காரர்களுக்கும் இது ஒரு நல்ல இடம். நீங்கள் போய் பார்க்கறதுக்கு அதனுடைய இடத்தை நான் கொமெண்டில் போட்டுவிடுவேன். இந்த சமர் முடியும் மட்டும் அவர்கள் இப்படியான வார இறுதிகள்லையும் இப்படியான நாட்கள்லையும் நல்ல கிளைமேட் உள்ள நாட்கள்லையும் கண்காட்சி மாதிரி கொண்டு வந்து நிறுத்துவார்கள். நான் நினைக்கிறேன் இப்போ நான் நிற்க மட்டும் இருபதுக்கும் மேற்பட்ட காரை நான் பார்த்துட்டேன். தொடர்ந்து வீடியோ எடுத்து கொண்டு போனால் பதிவு நீண்டிடும், உங்களுக்கும் அலுப்பு தட்டாது. என்னடா இப்படி இப்படியான ஒரு பெருமதியான விஷயங்களை பார்க்க நீங்கள் ஸ்கிப் பண்ணி தட்டி விட்டு போகிறீங்கன்னா அது உங்களுக்கு கா உங்களை உங்களை வந்து நாங்கள் என்ன ரசனை உள்ளாக்கலண்டு நாங்கள் எந்த வகையறாக்கள் அடக்கிறேன்னு தெரியாது. ஏனெண்டா இப்படியான நீங்களே கண்டிருக்காத பழைய காலத்து கார்கள் பிராண்ட் கார்களை இப்பவும் வச்சிருக்கிறத வந்து நீங்கள் பார்த்து கழிக்க வேணும் வீடியோக்களால். மற்றாக்களுக்கும் ஷேர் பண்ணி இப்படியெல்லாம் இருக்குடாப்பா, இப்படியெல்லாம் நடத்துகிறாங்களாடாப்பா, இப்படி இப்படி தான் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கிறாங்கடாப்பா, தாங்களும் வயது போயிருக்கிறோம், ஆனால் அந்த காரையும் எப்படி பராமரிக்கிறார்கள் என்றதை மற்றாக்களுக்கு நீங்கள் பகிர்ந்து காட்டணும். இதை பாருங்க எப்படி இருக்க போண்டு ஓப்பன் இன்ஜினாக வச்சிருக்கிறார். ஜெட் விமானம் மாதிரி வந்து ரங்கி இருக்குது. இப்போ தான் ஓடிக்கொண்டு வாரார். என்ன மாதிரி லாவகமாக ஓடிக்கொண்டு வரார். இந்த கார் வந்து முதலாம் உலக போர் காலமாக தெரியல, எனக்கு எனக்கு சொல்ல முடியலை. ரெண்டு அவர்களோட கதைச்ச வீடியோவும் இருக்குது, அவர்களுடைய எக்ஸ்பிளனேஷன் வீடியோக்கள், அவர்களுடைய பிராண்ட் ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு பிராண்ட் நேமை சொல்கிற வீடியோவை பார்த்தா இழுபட்டு போயிடும். ஆகவே இதுதான் இந்த தொகுப்பை மட்டும் நான் இப்போ போடுறேன். பாருங்க, உள்ளுக்குள்ள இன்ஜினை பாருங்க, எப்படி வேல்வுகள் இன்ஜினுகள் எல்லாத்தையும் மொடியே பண்ணி பிராண்ட் நியூவாகவே வச்சிருக்கிறார்கள். ஒரு கரல் கட்டின பிரதேசத்தை கூட நீங்கள் காட்ட முடியாது.
One minute, explain this car model and countries.
ஆனால் இன்றைக்கு நீங்கள் போன வருஷம் வாங்கின பிராண்ட் நியூ காரை இன்றைய கொண்டு வந்து விட்டீங்கன்ற இவைக்கு முன்னால் நான் ஓப்பன் பண்ணி காட்டுவேன் எங்கெங்கே கரல் கரல் காட்டி போயிருக்கு, துருப்பிடிச்சிருக்கேன்னு. ஸோ இங்கே பாருங்க, ஒரு துருவை கூட நீங்கள் காட்ட மாட்டீங்க. அப்படித்தான் துல்லியமாக அவர்கள் பராமரித்து கொண்டு வருகிறார்கள். இந்த கார் மிதிக்கிற இடத்தை பாருங்க. நீங்கள் டைட்டானிக் கப்பலில் போயக்கில் பல பஸ் கிளாஸ் பேசஞ்சர்ஸ் வந்து போய் ஏறின கார்களை பார்த்துருப்பீங்க படத்தில். அதை மாதிரி தான் இதுவும். இப்படி பல வகையான பிராண்டட் கார்களை வந்து இந்த சில சில இந்த இதில் அரவாசின்ற கார் உற்பத்தி கம்பெனிகளே அட்ரஸே இல்லை, பிராண்டட்டே இல்லை இப்போ. ஆனால் இவர்கள் எப்படி அந்த பார்ட்ஸ்களுக்கு முடிவு பண்ணி பூட்டி வச்சு எல்லாம் பராமரித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது வியப்பு. ஆனால் இப்படியான ஓனர்களை அவர்கள் ஒழுங்கமைத்து தங்கள் ஒரு கிளப்பாக இயங்கி இந்த மார்க்கம் பிராந்தியத்திலே வந்து அவர்கள் குரு குரூப்பாகவும் ஒரு கிளப்பாகவும் இயங்கி இதை மற்றவர்களும் பார்க்க வேண்டும், தாங்கள் ஒரு கிளப்பாக இயங்கி ஓட்டி காட்ட வேண்டும், மற்றவர்களுக்கும் காட்சியாக காட்ட வேண்டும் என்று சேர்ந்து இயங்குகிறார்கள். பாருங்கள், எவ்வளவு ஒய்யாரமாக காரை கொண்டு இருத்திவிட்டு ஒவ்வொரு ஓனர்ஸும் தம்பதியர்களாகவும் அயல் வீட்டுக்காரர்களாகவும் இருப்பார்கள். இந்த கிளப்பாக இயங்கி வந்து இருக்கையிட்டு அமர்ந்து ஆற அமர்ந்து இந்த இயற்கையை ரசித்து தங்களுடைய மற்றவர்களுடைய கார்களுடைய விஷயத்தை அவர்கள் ப பரிமாறுவார்கள். இவர் தன்னுடைய பெருமை, கார் பற்றிய பெருமையை தம்பட்டம் அடித்துக் கொள்வார். தம்பட்டம் அல்ல, உண்மையாகவே இது பெருமைப்பட வேண்டிய விஷயம். இந்த காரை பார்த்தீங்கன்னா ஐயோ மண்டைக்குள்ளால போகிற கார், இது என்ன ரகம்ன்றதே கண்டுபிடிக்க இயலாது.
ஒவ்வொரு கார்லையும் நின்று கதை கேட்கல அவர்கள் சொல்கிற விஷயத்தை கேட்கறதுக்கு அது ஒரு கிஸ்டி. அதோ ஒவ்வொரு தனி காருக்குமே தனி ரிவ்யூ போடலாம். உள்ளுக்கு இருக்கிற ஃப்ரெஷ கேஜ், ஃப்ரெஷ மீட்டர்லாம் இது எப்போ முதலாம் உலகப்போர் ரெண்டாம் உலகப்போரில் பிராண்டாக மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டதோ தயாரிக்கப்பட்டதோ அப்போ இருக்கிற மாதிரியே மெயின்டைன் பண்ணோம். இதுதான் அதிசயம். இதில் இருக்கிற வேல்வுகள் சில இதுகளை வந்து அவ வந்து அதுக்கேற்ற மாதிரி முடிய பண்ணி பூட்டியிருக்கிறோம். எல்லாம் எல்லாமே இப்போ சர்வீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்த மாதிரி இப்போ கார் கம்பெனிலேருந்து புதுசாக வெளியகற்றப்பட்ட ஷோரூமுக்குள்ளே கொண்டு போகிற கண்டிஷன்லாம் வச்சிருக்கிறோம். பாருங்கோ, இதை வந்து எப்படி முடிவு பண்ணி பெயிண்ட் பண்ணியிருக்கார். சில்ல பாருங்க, அழகை பாருங்க. எனக்கு இது வந்து விலை மதிக்க முடியாது, அவர்கள் விலையே பேச முடியாது. விலை பேசினாலே அடித்து கிளைச்சி போடுவார்கள். அதால் நான் அதை பற்றி வாயே துறக்கல. ஏன்னா விலை பேசி நான் வாங்க போகிறதும் இல்லை. அந்த என்ன விலை எவ்வளவு முடிஞ்சேன்னு கேட்டால் இவர்களுக்கு கோபம் வரும். ஏனென்றால் அப்படித்தான் அவர்கள் பிள்ளைகள் மாதிரி தான் பாவிக்கிறார்கள். பாருங்கள், இந்த பழைய கால காருக்குள்ள அவர்கள் இப்போவும் யூஎஸ்பி சிஸ்டம், திரை திரை சிஸ்டம் எல்லாம் கொண்டு வந்து விட்டார்கள். இப்படி பல பல பிராண்டட் கார்கள், பல பல பழங்காலத்து கார்களை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறார்கள். இது வந்து உண்மையாகவே ஒரு பெருமைப்பட வேண்டிய விடயம். ஏனென்றால் அந்த காலத்து கார்களை இப்பவும் எந்த ஒரு மங்குதலும் இல்லாமல் பராமரிக்கிறார்கள். அதைத்தான் நாங்கள் பெருமைப்பட வேண்டிய. அடுத்தவர் வந்து ரங்குறார், அவர்கிட்டையும் பேச்சு கொடுத்தனான். அப்போ அவரும் அந்த காரை பற்றி விளக்கம் சொன்னார். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தான் உள்ளுக்கே புது காரை நீங்கள் விரும்ப மாட்டீங்க. பாருங்க, உள்ளுக்குள்ளே மீட்டரை பாருங்க, சைபர்லேருந்து இருபது கிலோமீட்டர் பெர் அவர் அப்படியே போகுது. எப்படி அந்த மீட்டர் சிஸ்டம் இருக்குண்டு. அந்த ஸ்டேரிங்கை பாருங்க, உள்ளுக்க இன்டீரியரை பாருங்க, ராயல் ராயல் பிராண்டட்டாக இருக்குது. சீட்லேருந்து அவர்கள் அந்த காலத்தில் எப்படி இந்த கார் புதுசாக எடுக்க இருந்ததோ அதே லோகோக்களை தான் இப்போ திருப்பி மெயின்டைன் பண்ணிக்கலையும் பராமரிக்கலையும் அதே லெதர்ஸ் அதே இதுகளை போட்டி புத்தம் புதிதாக பராமரிக்கிறார்கள். பார்க்கவே ஆசையாக இருக்கிறது. இந்த இடத்தை விட்டு உண்மையாக சொல்ல போனால் எனக்கு போகவே மனம் இல்லை, நகரவே மனம் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் அரை மணத்தில் ஒரு மணத்தில் நின்று இருந்த ரெண்டா கேமராவோட அவங்களே அடித்து கிளைச்சிருப்பாங்க, காணுமடா எடுத்தது போண்டு. அப்படித்தான் நான் நின்று எடுத்து கொண்டிருக்கிறேன். ஓல்ட் is கோல்டுன்ற மாதிரி இந்த இடத்துல இன்னும் கார்கள் வரப்போகுது. ஆனால் நான் கன நேரம் நின்றுட்டேன், நானும் வெளியேற வேணும். ஆகவே பார்த்து பார்த்து அதிசயத்தை பிரமித்த இடம். இன்னும் ஒரு நான் நினைக்கிறேன், அந்த ஒருவர் சொன்னது போல் எனக்கு விளங்கப்படுத்தினார். இன்னும் ஒரு இருபது கார்களுக்கு கிட்ட மேலதிகமாக வரு வரப்போவதாக சொல்லியிருந்தார். அதையும் பார்க்க ஆசையாக இருக்கேன், எப்படி முடிவு பண்ணி வச்சிருக்கிறார்கள் என்று. ஆனால் நேரம் போய் கொண்டிருக்கிறது, நானும் வேறு இடத்துக்கு போகணும். இப்படி நிகழ்வுகளுக்கு நான் பங்கு பெற்றுவேன். பார்க்க ஆசையாக இருக்கும் உங்களையும் துடன். இந்த இடம் அடுத்தது எப்போ நடக்க போகுது, எப்போ இந்த லொக்கேஷன் என்றதையும் கமெண்ட்ஸில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். பாருங்க, எப்படி உள்ள உள்ளான விடயங்களை வந்து காருக்கு உள்ளுக்கு இருக்க இன்டீரியரை எப்படி மெயின்டைன் பண்ணாங்க. பாருங்க, கெசட் பாக்ஸ் எப்போ வச்சிருக்கிறார்கள்.
ஒரு இடத்துல கூட நீங்கள் கயிறே இப்போ தான் ஓட்டி கொண்டு வந்தவர், ஆனால் கயிறையை கூட கண்டுபிடிக்காத அளவுக்கு தான் துடைச்சி துடைச்சி பாவிப்பார்கள். உள்ளுக்க சீட்டை பாருங்க. இப்படி நீங்கள் இப்போ வச்சிருக்கிற போன மாதம் எடுத்த பிராண்ட் நியூ கார் இப்படி இருக்குதான்றதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு இதையே வந்து பெருமைப்படுறதா இல்லையான்றதை பாராட்டுறதா இல்லையான்றதை நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். பார்த்து ரசியுங்கள், மகிழுங்கள். பழமையானது பழைய பாட்டலாக இருந்தாலும் சரி, பழைய படமாக இருந்தாலும் சரி, பழைய கட்டிடங்களாக இருந்தாலும் சரி, பழமையான எந்த கண்டுபிடிப்புமே இந்த காலத்திற்கு இருக்கிற கண்டுபிடிப்போடு ஒப்பிடேக்கல அது பெருமைப்பட வேண்டிய விடயம்தான். அது பாராட்டப்பட்ட பிரமிக்கப்படத்தக்க ஒரு விடயம்தான். அதை நான் ரசித்திருக்கிறேன். உங்களுடைய நீங்களும் ரசிப்பதற்காக இங்கே பகிர்ந்திருக்கிறேன். பாருங்கள். நீங்களும் வேறு ஆக்களும் பார்த்து இப்படி மகளோணுமெண்டா நீங்களும் அனுப்பி வையுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சில பேர் உங்களோட நண்பர்களுக்குள்ளேயே கார் பிரியர்கள் இருக்கலாம், அவர்களுக்கும் காட்டி பகிர்ந்து அவர்களுக்கும் அந்த விடயத்தை தெரியப்படுத்துங்கள். தொடர்ச்சியாக பாருங்கள். இன்னும் வந்து கொண்டிருக்கிறது. இப்போ நான் இதை எடுத்துக்கொண்டிருக்கே அடுத்தவர் கொண்டு வந்து இன்னும் ஒரு இடத்துல பார்க்கிங் லோட்டில் விட்டுருப்பார். அப்போ எனக்கு வந்து ஓடி ஓடி எடுத்துக்கொண்டிருந்தால் பதிவு நின்றுடும். ஆனால் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இன்னும் பார்த்து ரெண்டு மூணு கார்கள் வந்து இறங்கினது, அதையும் நான் தனித்தனி வீடியோவாக பதிவு பண்ணி வச்சிருக்கிறேன். ஆனால் பதிவு நீண்டு கொண்டு போனாலும் நீங்கள் பார்க்க சலிப்படைந்து விடுவீர்கள். கார் பிரியர்களும் வேறு பழையவற்றை பார்த்து புது பழையவற்றையும் புதியவற்றையும் பார்த்து அறிந்து கொள்ள வேண்டும் என்றவர்கள் இதை பார்த்து மகிழுங்கள். மற்றவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். யூடியூப் தளத்தையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த பதிவுகளால் சந்திப்போம். ஒரு நல்ல பொழுதாக இன்றைய பொழுது அமைந்திருக்கிறது. இவர்களுடைய கிளப்புக்கு வந்து இவர்களோட அளவலாவினது, இந்த பழமையான கார்களை அவர்களுடைய பெருமைகளை பேசுவதை கேட்டது, எந்த நாட்டு பிராண்ட் எப்போ எடுத்தது, எப்போ வாங்கினது, சில பேர் முதலாவதாக வாங்கினது தங்களோட இளமை காலத்தில் முதலாவதாக வாங்கினதை இப்போவும் Maintain பண்ண பாருங்க.
Every week? Can you explain one word? One more two, two minutes.
கிளப் துவங்கிட்டோம், Race பண்ணி காட்ட போயினோம், இதுக்குள்ள வெல் வெற்றியாளர்களை பற்றி தீர்மானிக்க போயினோம்.
Can you explain this about?
அந்த விடயமெல்லாம் விளங்கப்படுத்துகிறார். ஆசையாக இருந்தது. தம்பதிகளாக வந்து நிற்கிறோம், சந்தோஷமாக இருந்தது. கதிரையை போட்டிருந்து கதைச்சு கொண்டிருக்கிறோம். அவரோட கதைச்சதில் இன்னும் மிகவும் சந்தோஷம். இன்னும் ஒரு பதிவுகளால் நாங்கள் சந்திப்போம். இப்படியான ஆக்கபூர்வமான சந்தோஷமான பதிவுகளால் நீங்களும் பார்த்து மகிழணுமெண்டா இந்த யூடியூப் சேனலை வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம் உறவுகளே.
So that's the way they used to make arguments. So, so your, yours has got the really nice suspension in it.
Oh, it doesn't feel like it. <laughs>